கும்பராசி அன்பர்களே, இவ்வளவு நாளாக ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு எல்லாருமே நினச்சாங்க கும்பத்துக்கு. ஆனால் அவங்கள அறியாமலே சனி 11ல் இருக்கான், வருமானத்தை அள்ளி கொடுப்பான்னு எல்லா ஜோசியரும் சொன்னாங்க. ஆனால் நான் சொல்லவே இல்லை. ஏன்? அந்த சனி 3ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்தார். எப்போவுமே ஒரு சனி ராசியை பார்க்கிற போது அவனுக்கு பேக் பெயின் வரும். அப்போ கும்பராசிக்கு என்ன நோய் இருக்குது? பேக் பெயின், தொடக்குடைவு, கணுக்கால் வலி, மூட்டு வலி, தலைவலி, ஏதாவது ஒன்று. அதுக்காண்டி இவ்வளோ நோய் ஒரே ஆளை போட்டு அமுக்காது. கண் எரிச்சல், இதில் ஏதாவது ஒன்று இந்த கும்பராசிக்காரனுக்கு இருக்கும். எல்லா பயிலும் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னாங்க. ஒன்று தலைவலிக்குது, இல்லைன்னா கண் எரியுது, ஒன்று பேக் பெயினாக வருது, இல்லைன்னா தொடை குடையுதுங்கிறேன். என்ன வேலைன்னா அந்த சனி பார்வையை நீக்குவதற்கென்று இந்த குரு 28/10 வராரு. வந்த உடனே கும்பராசிக்கு அந்த சனி பார்வை விலகுது. ஏன்னா நன்மையானவனாக போயிடுறார், அந்த கெடுதல் பார்வையை அவர் பார்க்க மாட்டார். அப்போ கும்பராசிக்கு நல்ல நேரம் வருது அவிட்டம், சதயம், POORATATHI. அப்போ எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கும்பராசிக்கு பணப்பழக்கத்தை அதிகம் தருவார். ஏன்னு கேட்டால் கும்பராசிக்கு 11ல் குரு வர்றார். 2, 11 கூடிய லாபாதிபதியாகி திருமகளை கொண்டு வந்து உங்கள் வீட்டிலே உட்கார வைக்கிற போது அனைத்து விதமான செல்வங்களையும் அள்ளி கொண்டு வந்து வீட்டு வாசலிலே போடக்கூடிய நேரம். கன்னி, விருச்சிகம், KUMBAM பெறாத பணத்தை பெறுவார்கள். 87ல் ஒரு கஷ்டம், 97ல் ஒரு கஷ்டம், 2007ல் ஒரு கஷ்டம். செத்தான் கும்பராசிக்காரன். நல்லா கவனமான. 1987ல் ஒரு கஷ்டம், 1997ல் ஒரு கஷ்டம், 2007ல் ஒரு கஷ்டம். இது என்ன கஷ்டம்னா என்னையா? 1987ல் 8 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் 62ல் வந்த அந்த தாக்கம் அவனை போட்டு அமுக்குச்சு. 1997ல் ரிஷபராசியில் 7 கிரகங்கள் ஒன்றாக கூடிய அந்த இம்சையை இந்த கும்பராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள். 2007ல் 5 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்தது. ஆக இந்த 3 திசைகளையும் இந்த 3 வருஷத்துலேயும் படாத பாடு. போனதை விடுவான், இப்பவும் முடியுது. அக்டோபர் 28 கிரகங்கள் முடிய 8 லட்சுமின்னு சொல்கிறத விட 9 லட்சுமின்னு சொல்லிடலாம். அதிர்ஷ்ட லட்சுமியும் சேர்த்துக்கணும். 8 லட்சுமி ஏற்கனவே வர ஆளுங்களை இதில் ஒரு அதிர்ஷ்ட லட்சுமின்னு ஒருத்தர் இருப்பார். எங்கேயோ அமெரிக்காவில் போய் ஒரு லாட்டரி டிக்கெட்டை வாங்கிட்டு வந்து மதுரைக்கு வந்திருக்கேன், அதில் 1 கோடி ரூபா விழுந்துருச்சு. அதுதான் அதிர்ஷ்ட லட்சுமிங்கிறது. இங்கேருந்து போனவன் ஒரு டிக்கெட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன், அவனுக்கு 1 கோடி விழுந்திருக்கு. அப்போ அமெரிக்காவில் போய் அவன் கோடி ரூபாய் தூக்கிட்டு வந்திருக்கான் பாருங்க. சும்மா சுற்று பிரயாணம் போனவன். கேரளாவில் போய் ஒருத்தன் போயிருக்கான், அவன் அங்கே போய் லாட்டரி டிக்கெட் வாங்கினா 54 லட்ச ரூபா விழுந்திருக்கு. கேரளா டிக்கெட்டு கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. அதை வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, இன்கம் டேக்ஸ் கட்டி வாங்கிட்டான். இதுதான் ஒரு அதிர்ஷ்ட தேவதை என்பது. ஏற்கனவே கும்பராசிக்கு 8 லட்சுமி வருது, அதிர்ஷ்ட தேவதையும் உள்ள நுழையிறா. அப்போ ராஜ கோடீஸ்வரன், கோடீஸ்வரன்னா 10 கோடி இருக்கு, ராஜ கோடீஸ்வரன் 100 கோடீஸ்வரன்.
அப்போ 34 வருடங்களாக பைத்தியம் பிடித்து இருந்த அந்த கும்ப ராசிக்கு லக்ஷ்மி வீட்டுக்குள்ள 9 லட்சுமியாக வராளுங்க. போதுமே, பிடிக்க முடியாதுல்ல உங்களை. மகள், மனைவி, மக்கள் அனைத்தும் சொந்தக்காரங்க 12 பேருக்கு சேர்த்து இருந்தா நீ இப்படி நீ இப்படி நீ இப்படின்னு சொத்தை சேர்த்து வச்சா பிரித்து கொடுத்தாலும் ஒன்றா பாராட்டு வாங்கி 3 தலைமுறைக்கு. இந்த 3 தலைமுறை பாராட்டக்கூடிய அந்த வருமானங்கள் வருகின்ற போது நீர் உழைக்கணும். அதுக்காண்டி வீட்டில் தூங்கிக்கிட்டு தலானையை போட்டுக்கிட்டு இருந்தால் ஜோதிடர் சொன்னது எப்படி நடக்கும்? உழைக்கணும். உழைச்சா தான் நான் சொன்ன பணம் வரும். உழைக்காமல் அதிர்ஷ்ட லட்சுமி தானாக வராது. 8 லட்சுமி எடுக்கக்கூடிய உங்களுக்கு வல்லமை வருவதனால் துணிஞ்சு எந்த தொழிலையும் தொட்டு அதிலே விரிவடைந்து வாழுங்கள் என்பதை தெளிவாக சொல்லி, வெற்றி திருமகளை கட்டி அணைக்கிறதுக்கு முன்னாடி வெற்றி திருமகளை வீட்டுக்கு இழுத்து சென்று உங்கள் வீட்டில் உட்கார வச்சுவிடுங்க. அப்புறம் அவ சொல்கிறதை நீங்கள் கேளுங்க. சரியா? வாழ்க வளமுடன்.